இன்னைக்கு கல்யாணம் முடிச்சதோட மனைவி சொல்லக்கூடிய விஷயம் தாய் தந்தையர்களை விட்டுட்டு வா அப்படிங்கிறது தான். தாய்மையை உணரணும்னு நாம பிள்ளைகள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னா தாய்மார்களை இப்ப என்ன செய்யறது இல்ல. நம்மளுடைய கணவனை பெத்தது ஒரு தாய் தானே. நம்ம ஒரு பிள்ளைய பெத்துட்டு என் பிள்ளைய நீ திட்டக்கூடாது, யார்கிட்ட பேசுறாங்க? பாட்டன் பாட்டிக்கிட்ட. நான் பெத்தெடுத்த பிள்ளையாக இவங்க என்ன வேணாலும் செய்வா. இன்னைக்கு நடக்குதுங்க குடும்பங்கள்ல, கணவனுடைய அத்தா அம்மா தான் பிள்ளைய ஏண்டான்னு கேட்டக்கூடாது. ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா நடக்குது, கத்திய வச்சு புள்ளைய கீறவும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க அடிப்பாங்க, இவங்க கைய முடிப்பாங்க, புடிச்சு தள்ளுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. பேரப்புள்ள கதறதை பார்த்து நன்னாவும் அத்தா அதாவது அப்பாவும் பாட்டி என்ன செய்வாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. அவங்க ஒரு சமயம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு அதவுக்கு ஏண்டாண்டு அதட்டினா, என் புள்ளைய எப்படி நீ அதட்டலாம்? உரிமை இல்லையா அவங்களுக்கு? உரிமை இல்லையா? நம்ம அப்புறம் இன்னத்துல தீனை படிச்சிருக்கிறோம், இன்னத்துல தீன் படி நடக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய விஷயம், நாம தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்பட்டவங்க. நம்மளுடைய மனைவி பிள்ளைகள், நம்மளுடைய பொருளாதாரங்கள் அனைத்திலும் அவர்களுக்கு என்ன செய்கின்றது, அழகிய முறையில அனைத்து காரியங்களிலும் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. அவங்க அந்த பொறுப்புகளை நிறைவேற்றும் பொழுது முன்னாறு வாழ்ந்த பெருமக்கள் எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, இருக்கிற பொறுமையை மேற்கொண்டாங்க, நல்லா சிறப்பா வாழ்ந்தாங்க. மனைவி இடத்துல அவங்க தலையில துடி போடுமா, இது போன்ற விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது அந்த பிள்ளைங்களும் கேட்டுச்சுவோ. பிள்ளைங்களிடத்துல சொல்லும் பொழுது, புதுசா வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்த மனைவி அதாவது பெண்ணிடத்துல சொல்லும் பொழுது என்ன செஞ்சாங்க, எல்லா தாய்மார் அது புதுசாதான் தெரியும், காலம் கடந்துச்சுன்னா அனுபவிப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு பெண்மணி கணவனுடைய வீட்டுல போய் ஒரு முப்பது வருட காலங்கள் அவளுடைய மாமனார் மாமியிட மாமியாரிடத்துல இருந்து பொறுமையான முறையில சகித்து அவர்களுக்கு கட்டுப்பட்டு இல் நல்லறமாக இல்லறத்தை வழிநடத்தி வந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு சமுதாயத்துல மிக மதிப்பு மரியாதை இருக்கு, பொதுவாகவே இருக்கு. இவங்களுக்கு நல்ல குணம். தான் மாமா மாமியை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தன்னுடைய தாய் தந்தையர்களை போன்று பாவிச்சு என்ன செஞ்சாங்க, கட்டுப்பட்டு நடந்தாங்க, அவர்களுக்கு உஜீபனம் கொடுத்து உபகாரம் செய்து வாழ்ந்தாங்க. இப்படிங்கிறதுக்காக வேண்டியே மாமனார் மாமியார் இடத்துல சகித்து வாழ்ந்த, பொறுமையாக வாழ்ந்த, அவர்களுக்கு கட்டுப்பட்டு நல்லறம் நடத்திய எத்தனையோ தாய்மார்களை என்ன செய்யறாங்க, சமுதாய மக்கள் உயர்வாகத்தான் பார்க்கிறாங்க.
இன்னைக்கு போய் ஒரு பத்து நாள்ல, ஒரு முப்பது நாள்ல, ஒரு ரெண்டு மாசத்துல பிரச்சனை எதுல இருந்துதான்? ஏமா செல்போனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, கொஞ்சம் தீய வைமா, கொஞ்சம் ஒலைய வைமான்னு சொன்னா அது எப்படி நீங்க கேட்க முடியும்? உங்களுக்கு பொங்கி போறதுக்கு நான் வந்திருக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க? தன்னுடைய மகன் என்ன செய்யணும், தான் எப்படி நேரத்துக்கு நேரம் உஜீபனம் கொடுத்தோமோ அதே போன்று தன்னுடைய மகன் நேரத்துக்கு நேரம் உண்மையை சொல்ல போனா இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொண்ணூறு நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்க அம்மா கையினால சாப்பிடும் பொழுது காலையில அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பாங்க, மத்தியானம் அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுருப்பாங்க, இரவுல அந்த குறிப்பா உதாரணத்துக்கு சொன்னா காலையில ஒரு எட்டு எட்டரைக்கு, மத்தியானம் லுகர் தொழுதோட மகரி இத இரவு சாப்பாடு இஷா தொழுது இப்படி வச்சிருப்பாங்க வளமையா. மனைவி வந்ததுக்கு பின்னால அந்த காலையில உண்டான எட்டு எட்டரை பத்து பத்தரை ஆயிடும், மத்தியானம் உண்டான லுகரோட முடிஞ்சதோட ரெண்டு ரெண்டரை ஆயிடும், இஷா முடிச்சிட்டு உடனே சாப்பிட்டவங்க பத்து மணி ஆயிடும். தாய்க்கு என்ன எண்ணம், நாம எப்படி நம்மளுடைய பிள்ளைக்கு பசிக்குதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உணவு கொடுத்தோமோ அதே போன்று அவளை அவனை கல்யாணம் முடிச்சு வந்திருக்கக்கூடிய மனைவியையும் பழக்கணும் அப்படிங்கிற பிரயாசம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அவங்க அள்ளி கட்டிக்கிட்டு சாப்பிட்டு திண்டு எதையும் வயிறு நிறக்க போகிறது இல்லை. அப்படியே சாப்பிட்டாலும் அவங்க வயசுக்கு என்ன செய்வாங்க, ஏதோ கொஞ்சத்தை எடுத்துக்குவாங்க. இல்லைன்னு சொன்னா ஒரு பாலுல ஒரு டீயில நாலு பிஸ்கட்டை முக்கி நினைச்சுக்கிட்டு பசியை போக்கிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு மிகுதமா அவங்க ஏன் இப்படி சொல்றாங்க, நேரத்துக்கு சாப்பாடு வைங்க, நேரத்துக்கு ஏன் தன் இவ்வளவு நாள் தன்னை கிட்ட வளர்ந்த மக நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டான், அதே மாதிரி நீயும் என்ன செய், அவனுக்கு உஜீபனத்தை கொடுங்கு. தன்னுடைய மகனின் மீது உண்டான அந்த அன்பின் காரணமாக அவன் கட்டிக்கிட்டு வந்திருக்கக்கூடிய மனைவியும் தன்னுடைய மகனை அப்படி நடத்தணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க, நாலு வார்த்தை சொல்லுவாங்க. அதுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து, பெரிய பஞ்சாயத்து. சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, இந்த பஞ்சாயத்துல நன்றி கெட்டவர்களாக மாறிடுறாங்க. தன்னுடைய கணவன்மார்களை என்ன செஞ்சிடறாங்க, தன்னுடைய தாய் தந்தையர்களிடத்திலிருந்து பிரிஞ்சு தானும் நன்றி கெட்டவர்களாக, தன்னுடைய கணவன்மார்களை நன்றி கெட்டவர்களாக நடக்கும்படியே என்ன செஞ்சிடறாங்க, ஆக்கிடுறாங்க. ஏன்னு சொன்னா வல்லோன் அல்லாஹ் மனிதனுக்கு எவ்வளவோ உபகாரங்கள் செய்து அவன் வசியத்தை செய்யறான், மனிதா உன்னுடைய அம்மா அத்தாவுக்கு நீ என்ன செய், இஹ்சான் உபகாரம் செய் அப்படின்னு அல்லாஹு தாலா வசியத்தை செய்யறான். வசியத்தை செய்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய உம்மா உன்னை சிரமத்தோடு சிம சுமந்தாங்க, சிரமத்தோடு இந்த பூமியில வச்சாங்க அப்படிங்கறதையெல்லாம் அல்லாஹு தாலா எடுத்து சொல்லி அல்லாஹு தாலா உணர்ந்து நாம என்ன செய்யணும், தாய் தந்தையர்களுக்கு பணிந்து உபகாரம் செய்யணும், உபகாரம் செய்து வாழணுங்கிறத அல்லாஹு தாலா சொல்றா. அதை விட்டுட்டு வாழ்ந்தோம் அல்லது தன்னுடைய கணவன்மார்களை அந்த வசியத்தை தடுத்து வச்சு வாழ வச்சோம்னு சொன்னா அந்த வாழ்க்கையில ஒருபோதும் நாம என்ன செய்ய முடியாது, பரக்கத்தை பார்க்க முடியாது.
ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, எவ்வளோ விஷயங்கள் வெளியில பார்க்க அழகா இருக்குது, உள்ளுக்குள்ள ஓட்டையா போயிடுது. அது மாதிரிதான் நம்ம பார்க்கும் பொழுது அத்தா அம்மாவை பிரிச்சு கணவனை பிரிச்சு கணவனை பிரிச்சு கொண்டுகிட்டு போகும் பொழுது அழகா இருக்கும். தனியா வீடு கட்டிக்கிட்டு கொண்டு போயாச்சு, தனியா காலனி பிடிச்சு கொண்டு போயாச்சுன்னு அழகா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள பரக்கத்து இருக்காது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம கட்டுப்பட்டு நடந்தாதான் நமக்கு பரக்கத்து இருக்கும். அல்லாஹ் சொல்றான், அத்தா அம்மாவுக்கு நீ உபகாரம் செய்யுண்டு. அந்த உபகாரம் செய்யற காரியத்தை விட்டு நம்ம பிரிச்சு கொண்டு போகும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படின்னு சொன்னா சோதனைகள், வேதனைகள். நாம நினைக்க மாட்டோம், நான் தொழுகதானே செய்யறேன், நான் ஓததானே செய்யறேன். அல்லாஹு தஆலா தொழுகும்படி ஓதும்படி அவனை வணங்கும்படி சொல்லக்கூடிய ரப்பு தான் வல்லோன் அல்லாஹ் தான் சொல்றான், உன் தாய் தந்தையர்களுக்கு நீ உபகாரம் செய்.